நமஸ்காரம் எல்லார்கிட்டையும். முதல் முதல்ல welcome to Primss Vlog முன்னாலேயே இதை கேட்டுக்கணும். வெரி சாரி, நிறைய பேர் என்னுடைய இன்ஸ்டாகிராம்ல, வாட்ஸ்அப்ல, ஃபோன்ல கூட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் என்ன பிரியா வரலட்சுமி நோம்புக்கு நீ வீடியோ போடலையா அப்படின்னு கேட்டது எனக்கு ஒரு பக்கம் ஓவர்வெல்மிங்கா இருந்தது, இன்னொரு பக்கம் ரொம்ப வந்து மனசை குத்தித்து ஐயோ பத்திலாம் நம்மளுடைய வீடியோவை எதிர்பார்த்து நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு. எப்பயுமே எனக்கு கொஞ்சம் தொய்வு வரும், என்னப்பா நம்மளுடைய லாங் வீடியோஸ் எல்லாம் டூ ஹண்ட்ரட் வியூஸ்க்கு மேல போக மாட்டேங்கிறது, சரி யாருக்கும் பிடிக்கல போல் இருக்கு அப்படிங்கும்போது என்னுடைய மாமியாரும் சரி என்னுடைய அத்தையும் சரி ஒரே வார்த்தையை தான் சொன்னாங்க, எத்தனை வியூஸ் போறது அப்படிங்கிறதும் முக்கியம் கிடையாது, அதே மாதிரி காசு சம்பாதிக்கிறதுக்காக நீ யூடியூப் எந்த வீடியோஸும் போடுறதில்ல, நீ போடுறத அந்த இருநூறு பேர் ஃபுல்லா பாக்குறாங்க, இதை ஓட்டி ஓட்டி பாக்குறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும் அதை பார்த்துட்டு எத்தனை கருத்துக்கள் என்கிட்ட இருந்து வருது, என்கிட்ட இருந்து எவ்வளவு கேட்கறாங்க, ஏதாவது ஒரு அளவு நான் விட்டுருந்தா கூட நீ அதுல சொன்னியே அந்த புளியின் அளவுங்கிறியே, அந்த புளி அளவு எவ்வளவுன்னு எனக்கு சொல்லு, அந்த எலுமிச்சம்பழ அளவு எவ்வளவுன்னு சொல்லு, அந்த மாதிரி கேட்கும்பொழுது ஸோ நம்மளோட ஃபுல்லா பாக்குறாங்க, அது இரநூறு பேர் பார்த்தா போறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி. அண்ட் மோர் ஓவர் நம்ம ஃபேமிலி நம்ம கூட இருக்காங்க பண்ணுன்னு த தோல் தட்டி விடும்பொழுது இந்த தடவை கொஞ்சம் தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு எனக்கே தோன்றது. வெரி சாரி. ஏன் போடாததுக்கு காரணம் அப்படின்னா அடுத்தடுத்த ஃபங்க்ஷன் வந்தது, உபாகர்மா வந்தது, அடுத்து என்னோட பொண்ணோட பர்த்டே, இந்த மாதிரி செலிப்ரேஷன் போச்சு. மோரோவர் எனக்கு கொஞ்சம் உடம்பு டயர்ட் ஆனதுனால என்னால் எடிட்டிங் பண்ண முடியல, ரொம்ப நேரம் இதுல பேசவும் விரும்பல. இன்னைக்கு நீங்க என்ன பிளாக் பார்க்க போறீங்கன்னா அந்த Thursday மட்டும் வியாழக்கிழமை அன்னைக்கு நாம் செய்த முன் வேலைகள் என்னென்ன, அது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த வர வர பண்டிகைகளுக்கும் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறதுக்காக போடுறேன். அது வரைக்கும் தான் என்னால் எடிட்டிங் பண்ண முடிஞ்சது. ஸோ ஃப்ரைடே நான் பண்ணின வரலட்சுமி நோன்பு ஒரு விரதத்தை அன்னைக்கு இல்லை எல்லா வேலைகளையும் நான் செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைக்கு கட்டாயமா நான் ப்ராட்காஸ்ட் பண்றேன். இந்த தவறு இனிமே நடக்காது அப்படிங்கிறதையும் இங்க நான் பதிவு செய்ய விரும்புறேன். வாங்கோ டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்களை போகலாம். நமஸ்காரம் and welcome to Primss Vlog. எல்லோருக்கும் வரமகாலட்சுமி வரலட்சுமி விரத நமஸ்காரங்க. இன்னைக்கு இந்த பிளாக்லயும் வரமகாலட்சுமியை பத்தி கொஞ்சம் முன்னோட்டத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா நேத்திக்கு எப்படி அம்பால அலங்காரம் பண்ணினேன் அதை தான் நம்ம உங்களோட ஷேர் பண்ண போறேன். வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்துல வர மூணாவது வெள்ளிக்கிழமை கூடிய பௌர்ணமி தினத்தன்னைக்கு வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கப்படுறது. வரலட்சுமி பூஜை விரதம் இருந்து அம்பாளுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்கணும்னா என்னென்ன கிடைக்கும் தெரியுமா? பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த பதினாறு செல்வங்களும் கிடைக்கும். இந்த விளாகுக்குள்ள உங்களை நான் அழைச்சின்னு போறேன். வாங்கோ வீடியோக்குள்ள போலாம்.
என்னுடைய வீடியோஸை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு இந்த வழக்கம் தெரியும். அதாவது எந்த பண்டிகையா இருந்தாலும் செய்ய வேண்டிய வேலைகளை செக்ரிகேட் பண்ணி ஷெட்யூல் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா டக டக டகன்னு ஒவ்வொன்னா முடிக்க முடிக்க டிக் அடிச்சுட்டே வந்தோம்னா நம்ம எதையும் விடவும் மாட்டோம், நமக்கும் திருப்தியா இருக்கும், கவலை இல்லாம அடுத்தடுத்த வேலைகள் செய்யறதுக்கு ஏதுவா இருக்கும். அதன்படி முதல்ல வந்து வெண்கல பாத்திரங்கள் எல்லாத்தையும் எங்க சர்வன் மெய்டக்கா ஜோரா பல பல பலன்னு தேய்ச்சி வச்சாங்க. அதே மாதிரி சில்வர் ஐட்டம்ஸை நானும் என்னுடைய மதர் இன்லாவும் சேர்ந்து கிளீன் பண்ணி வச்சோம். நான் இந்த சில்வர் ஐட்டம் கிளீன் பண்றதுக்கு ரூபேரி அப்படிங்கிற கெமிக்கல் யூஸ் பண்றேன். பிராஸுக்கு எப்பயும் போல புளியை நல்லா வெந்நீர்ல கரைச்சி வச்சு அதோட பீதாம்பரி போட்டு தேய்ச்சி வச்சதுதான்.
இதற்கு அடுத்து மா கோலம் போடணும். அதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். அதை அரைச்சு கோலம் எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. வியாழக்கிழமை அம்பால நம்ம அலங்காரம் பண்ணி வைக்கிறதுக்கான பீடம், ரெண்டு பக்கமும் வாழை மரம், அந்த இடம் அழகா ஃபர்ஸ்ட் கிளாஸா டெக்கரேட் பண்ணியாச்சு லைட்டிங்கோட. அதுதான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. அடுத்து ரொம்ப முக்கியமா நம்ம வரலட்சுமி அம்பால வைக்கிற கலசத்தை எப்படி அலங்காரம் பண்ணணும், அதுக்குள்ள என்னென்ன மங்களகரமான பொருட்கள் போடணுங்கிறத வரிசையா பார்ப்போம். அம்பாள் வைக்கிற கலசத்துக்கு மஞ்சள் குங்குமம் எட்டோ இல்ல உங்க வழக்கம் சந்தன குங்குமம் எட்டோ எப்படி ஆத்து வழக்கமோ அதுபடி செய்து கலசத்திற்கு முக்கால் பாகம் வர பச்சரிசியை நிரப்பிக்கலாம். அதுல ஒரு எலும்புச்சம்பழம் சேர்த்துக்கலாம். எலும்புச்சம்பழம் மாய்ஸ்சர் கண்டென்ட், அதனால கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர்ல நல்லா தொடச்சிட்டு உள்ள போடுங்க, இல்லைன்னா பூஞ்சாங்காலம் வந்துரும். ரெண்டு மஞ்சள் கிழங்கு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் குங்குமமும் சேர்த்துக்கலாம். பதினோரு ரூபாய் காயின், அதோட ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இது எல்லாம் மங்களகரமான பொருள். இதே கலசத்துல காதோல கருகமணி வெத்தலை பாக்கெல்லாம் சிலாத்துல சேப்பா. இது ஒவ்வொரு வீட்டு வழக்கப்படி, என்னுடைய வீட்டு வழக்கப்படி நான் வச்சிருக்கேன். அப்புறம் தழைச்சு இருக்கிற மாவிளை கொத்த வச்சு மஞ்சள் தடவின தேங்காயில சந்தன குங்குமம் நல்லா இட்டு அதை அம்சமா நடுவுல இப்படி வச்சு நாம பீடத்துல அமர வச்சுடலாம். இந்த பீடத்துல வச்சதுக்கு அப்புறமா கலசத்துல அம்பாள் முகத்தை பதிச்சு எப்படி அலங்காரம் பண்றோங்கிறத இப்ப பாக்கலாம் வாங்க.
பூரணமா அம்பாள் அலங்காரத்தோட அப்படியே பௌர்ணமி நிலவு போல ஜொலிக்கிறா. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அலங்காரத்தை அம்பாளுக்கு நான் செய்திருக்கேன். ஆஹ் வியாழக்கிழமை அன்னைக்கு வெண் பொங்கல் தான் நம்ம நைவேத்தியமா படைக்கணும். அந்த கிளிப்பிங்ஸ் எங்க போச்சுன்னே தெரியலங்க. வேலை பலுல நான் எடுக்கலையா இல்ல எடுத்து எங்கேயாவது ஸ்கிப் ஆயிடுதான்னு தெரியல. So very sorry. வியாழக்கிழமை நைட்டு நாம படுக்கிறதுக்கு முன்னால சில ப்ரீ ப்ரிப்பரேட்டரி திங்ஸை ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா மறுநாள் காத்தால ரொம்ப வேலை சுழுவா இருக்கும். அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறோம் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும். என்னென்ன அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்கும். மறுநாள் சமையலுக்கான காய்கறிகளை நறுக்கி எடுத்து வச்சாச்சு. அடுத்து மெதுவடைக்கான உளுந்தையும் உளுந்த கொழுக்கட்டைக்கான உளுந்தையும் தனியா எடுத்து வச்சிடலாம். எதையும் ஊற வைக்க வேண்டாம். காத்தால எழுந்து எத்தனை அளவுன்னு டென்ஷன்ல எடுத்து வைக்கிறதுக்கு சரியா அளந்து எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும் காத்தாலைக்கு. ரெண்டும் உளுந்து அப்படிங்கறதுனால எது கொழுக்கட்டைக்கு எது பூர்ணத்துக்கு அப்படிங்கறது டிஃபரன்சியேஷனுக்காக பூர்ணத்துல ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தோரம் பருப்பை போட்டு வச்சேன்னா மறுநாள் காத்தால கன்ஃபியூஷன் இல்லாம நம்ம ஊற வச்சிடலாம். அடுத்து நம்ம அப்பத்துக்கான கோதுமை மாவையும் அளவு பார்த்து எடுத்து வச்சிடலாம். அடுத்து சாம்பாருக்கான தோரம் பருப்பு எந்த எண்ணத்துல நம்ம வைக்க போறோமோ அந்த எண்ணத்துல எடுத்து வச்சிடலாம். சக்கரை பொங்கலுக்கான அரிசி பருப்பு, மகா நைவேத்தியத்துக்கான அரிசி அளவுகள் எல்லாத்தையும் எடுத்து தனியா வச்சிடலாம். சாம்பாருக்கு அரைச்சு விடுற சாமான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்னா காத்தால கொட்டி வாராம ஈஸியா வேலை முடியும். பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் எடுத்து அடுப்பையும் கிளீனா தொடச்சு கோலம் போட்டு தயார் பண்ணி வச்சாச்சு. நிம்மதியா காலையில வரலட்சுமி பூஜை காரியங்களை நம்ம தொடங்கலாம். வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தன்னைக்கு நான் எப்படி கொண்டாடினேன், என்னென்ன நைவேத்திய பதார்த்தங்கள் செய்தேன், சமையல் என்ன, கொண்டாடும் முறை என்ன இப்படின்னு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களோட நாளைக்கு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். இந்த ப்ரொமோவே உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யத்தை கூட்டும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோவை இங்க நிறைவு செய்யறேன். நாளைக்கு சந்திக்கலாம். Stay safe, stay healthy. Thanks for வாட்சிங். Bye bye.
Lakshmi ಪ್ರಣತೋಸ್ಮಿ ಸಂತತ ವರೋ ಗಣಾಧನಿக்கு சுபமங்களம்.
சர்வமங்கள மாங்கல்யே சர்வ பாப பிரதா பிரதாயினி ஸ்தோத்வம் பிரதிகானம் பிரீத பலமுகம் நவத.
ராஜாதிராஜனுக்கு ஜெயமங்களம்.